சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா.
நான் தான் உங்களோட அச்சு. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்களோட ஆஃபீஸ் கேர்ள் பேசுகிறேன். அப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், அப்புறம் சின்ன ஒரு டவுட்டு. காலையிலே அட்மின் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, என்ன வர வர வியூஸ் குறையுது, சப்ஸ்கிரைபர் இருக்க அளவுக்கு கூட வியூஸ் போக மாட்டேங்குது, என்ன காரணம் என்னன்னு தெரியல. ஓ ஸ்டோரி பிடிக்கலையா, இல்லை என்ன காரணம், ஃப்ளாஷ்பேக் பிடிக்கலையா அப்படின்னு தெரியல. அதனால் குழம்பியிருக்காங்க ரொம்ப. அடுத்து மூவ் பண்ணலாமா வேணாமா, இல்லை பழைய மாதிரி வாசுவோட கண்டென்ட்டை எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. என்ன காரணத்தினால நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அதை வீடியோ பண்ணுறது பிடிக்கலையா, அதில் என்ன உங்களுக்கு குறையினாலும் சொல்லுங்கள், அட்மின் மாற்றிக்குவாங்க. என்ன காரணம்னு சொன்னால் தான் வந்து வீடியோ அதுக்கேற்ற மாதிரி பண்ண முடியும். நம்ம ஸ்டோரி எதுவும் பிடிக்கலைன்னா சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிக்கலான்னா அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட்டு மாற்றிக்கலாம், ஸ்டோரியை மாற்ற முடியாதுங்க, அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட் வேணால் மாற்றிக்கலாம். ஏன்னா ஸ்டோரி வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணால் தான் இப்படி தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிக்கல, இந்த மாதிரி போர் அடிக்குது, என்ன ரீசன்? ஏன்னா இனிமேல் தான் வந்து கதை வந்து சூடு பிடிக்கும், விறுவிறுப்பாக போகும். ஏன்னா இதுதான் இனிமேல் தான் வந்து அடுத்தடுத்து வந்து ஏன் எதனால் அந்த குடும்பம் பிரிய போகுது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், வாசும் அவங்க அம்மா அவங்க தங்கச்சி மட்டும்தான் அதில் இருப்பாங்க. வாசு எப்படி பிறந்தாங்க, அவங்க தங்கச்சி எப்படி அடுத்து பிறந்தாங்க, அவங்க அப்பா எங்கே போனாங்க, அவங்க பாட்டி இவங்கெல்லாம் எங்கே போனாங்க, அதுக்கான காரணம் தான் இந்த ஃப்ளாஷ்பேக்கு. ஸோ ஃப்ளாஷ்பேக் நீங்கள் மெயினாக கேட்டனால தான் வந்து சரி அதை வந்து டீப்பாக கொஞ்சம் கிளியராக கொடுத்தா மட்டும்தான் வந்து அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு கதை புரியும்னு சொல்லி தான் ஒவ்வொருத்தருக்குமே வந்து ப்ரீஃபாக கொண்டு போகிறோம். மித்தபடி இல்லைன்னா டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்து போயிடலாம். 2 எபிசோட்லேயே கதையை முடிச்சிடலாம், அதாவது ஃப்ளாஷ்பேக்கை முடிச்சிடலாம். ஆனால் வந்து இல்லை இவங்க இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்கல்ல, உலகத்தில் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கும் தனித்தனி குணம் இருக்கும், பொறாமைப்படுற குணம் இருக்கும், அனுசரித்து போகிற குணம் இருக்கும். ஸோ வந்து அந்த வீட்டில் ஏன் எதனால் இவ்வளோ கூட்டு குடும்பமாக இருந்த குடும்பம் ஏன் பிரிஞ்சிச்சு, வாசோட அம்மாவும் தனியாக போனாங்க, அவங்க அப்பா இங்கே, இந்த மாதிரி தான் கதை வந்து அது தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வாசு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஸ்ட்ரகிள்லேருந்து வந்தாங்கன்னு தெரியும். ஸோ வந்து நீங்கள் கதையை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து அட்மின்க்கு வந்து கொஞ்சம் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் மோட்டிவேஷன்னா என்ன தெரியுமா, நீங்கள் பார்க்குறது லைக்கு உங்களோட கமெண்ட் மட்டும்தான், வேறு எதுவுமே வந்து அட்மின்க்கு வந்து சந்தோஷத்தை தராது. அதாவது அக்கா வீடியோ நல்லா இருக்குக்கா, சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொல்கிறதா வந்து அட்மின்க்கு ரொம்ப பெருமை.
ஒரு 400 பேர் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து 10 பேராவது கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு இது நாள் வரைக்கும். இப்போ ரீசெண்டாக அந்த 3 எபிசோட், லாஸ்ட்டு 3 எபிசோடில் சுத்தமாக இல்லை. என்ன காரணம்னு அவங்களுக்கே தெரியல. ஒருவேளை கதை பிடிக்கலையா அப்படின்னு அவங்களே யோசிச்சுட்டாங்க, அந்தளவுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ என்ன காரணம்னு வந்து மறக்காமல் வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, அடுத்தடுத்து மூவ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முக்கியமாக மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வரும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் போகிறீங்க. ஏன்னா அடுத்த வீடியோ போகிறது உங்களுக்கு சீக்கிரம் வராது. நீங்கள் ஒரு வேளை நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இப்போ என்ன நடந்து போச்சுன்னு எல்லாரும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க.
இதுக்கு மேல என்னத்தான் நடக்கணும்?
அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே. இந்தாடி, நீ எதுக்குடி அழுதுகிட்டு இருக்க? இவங்க தான் அழுகுறாங்கன்னா நீயும் அழுகுற.
என்ன செய்ய சொல்கிற? இத்தனை வருஷம் இங்கே வாழ்ந்துட்டோம். வாழ்ந்த இடத்த விட்டுட்டு போகணுன்னா கஷ்டமாக இருக்காதா எங்களுக்கெல்லாம்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? தெரிஞ்சுதானே எல்லாரும் கையெழுத்து போட்டோம்.
எனக்கு என்ன தெரியும் இப்படி திடீர்னு ஆகும்னு?
இங்க பாருடி, மனுஷங்களா பிறந்தா எப்ப என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அடுத்த நொடி நமக்கு என்ன நடக்கும் நமக்கே தெரியாதப்ப அவர் இறந்து போயிட்டாரு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க மகன் எல்லாத்தையும் வித்துட்டு ஃபாரின் போகணும்னு நினைக்கிறாப்புல. அவர் நினைக்கிறது சரிதானே? சரி சரி, எல்லாரும் வாங்க, என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசித்து முடிவெடுக்கலாம். வாங்க, நேரம் ஆகுது. இவ ஒருத்தி, ஐயோ கடவுளே.
என்ன தரகரே, ஊரே ஒரு மாதிரி இருக்கு.
இருப்பா தம்பி, என்னன்னு விசாரிக்கலாம். அந்த அம்மா நிக்கிது இல்லை, என்னன்னு கேட்போம்.
ம் சரி தரகரே.
மா மா, அடுத்து யாரு நம்மளை கூப்பிடுறது? என்ன தரகரையா இந்த பக்கம்? அம்மா நீங்களா? சும்மா ஒரு வேலையா வந்தேம்மா. நல்லா இருக்கீங்களாம்மா? எங்களுக்கு என்ன? ஏம்மா எதுவும் பிரச்சனையா ஊருக்குள்ள ஒரு மாதிரி பேசுறீங்க? அது ஒன்றும் இல்லை தரகரே, நம்ம ஜமீன்தார் ஐயா இருக்கா பிள்ளைல, அவர் போன வாரம் இறந்து போயிட்டாரு. ஐயோ, என்னம்மா சொல்றீங்க? நல்ல மனுஷனாச்சே, எப்படி இறந்தாரு? நல்ல மனுஷன்தான், அவருக்கு ஆயுசு அவ்வளோதான் போல. நல்ல முறையில தான் இறந்துருக்காப்புல. என்ன அவங்க பசங்கெல்லாம் ஃபாரின்ல இருப்பாங்க போல. அவங்க வந்து இந்த ஊரை விட்டு நாங்கள் காலி பண்ண போகிறோம், இங்கே இருக்க சொத்தெல்லாம் விற்றுப்புட்டு நாங்கள் ஃபாரின்கே போக போகிறோம், அதனால இந்த இடம்லாம் அவரோட இடம் தானே, எங்களுக்கு தானே கொடுத்தாரு, குடிசை போட்டு இருந்துக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆமாம்மா, அந்த மனுஷன் தான் உங்களுக்கு சரி இருந்துக்கோங்கன்னு சொன்னாப்ல. இப்போ என்னாச்சு இந்த இடத்துக்கு? இருந்துக்கோங்கன்னு தான் சொன்னாப்ல. அப்பயே பத்திரம் போட்டு தான் தாரேன்னு சொன்னாரு, பட்டா போட்டு தாரேன்னு தான் சொன்னாரு. நாங்கள் தான் சரி நம்பிக்கையில விட்டுட்டோம். என்ன இருந்தாலும் இது அவர் இடம் இல்லையா, அவர் விட்டு வச்சிருந்தாரு இத்தனை நாளா. ஆனா அவங்க பசங்க அவரை மாதிரியே இருக்கணும்னு என்ன விதி விலக்கா சொல்லு பார்ப்போம். அது என்னமோ சரிதான், இருந்தாலும் இப்போ என்ன சொல்றாங்க? இல்லை, இந்த இடத்துல நாங்கள் வித்துட்டு ஒரே தான் ஊருக்கு போக போகிறோம், எங்களுக்கு அடிக்கடிலாம் எங்களால் வர முடியாது, அதனால நீங்கள் எல்லாரும் காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? அடுத்து நீங்கள் எங்கே போக போறீங்க? உங்களுக்கு இதை விட்டா வேற வழி இல்லையே.
அதை சொல்லுப்பா, மனுஷனா பிறந்தா நாய் பொழப்பத்தேன். நாய் என்ன ஒரே இடத்துலயா இருக்கு? ஒரு இடத்துல வீடு கட்டி இருக்கு? அது வாட்டுக்கு அங்கங்க தெரியலையா? அந்த மாதிரி தான் ஏழைகளா இருந்தா அப்படித்தான் இருக்கணும். வேற வழி என்ன பண்ண சொல்ற? அதை சொல்லுங்கக்கா. ஏதோ என் தொழிலில் ஒன்று ரெண்டு ஓடிக்கு இருக்கு. அதுவும் இல்லாமல் நான் வெளி வேலை வேற பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால என் பொழப்பு ஓடுது. இல்லைன்னா ஐயோ என் பொழப்பெல்லாம் ஆத்தாடி. ஆமா ஆமா, நீ ரெண்டு பொட்டப்பிள்ள வச்சிருக்கேல, ஒரு மகன் தானே, நல்லா பொழைக்க வழிய பாரியா. எங்களை மாதிரியே முட்டாளா இருந்துடாத. இருக்கிறப்பயே சேர்த்து வச்சுக்க. அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்க, எவனும் நம்மளை ஒன்றும் பார்த்துக்க மாட்டாங்க. இப்போ சொல்றீங்களே, அது வாஸ்தவமான பேச்சுமா. சரி சரி, என்ன சோழியா வந்த? இங்கிட்ட என்ன விஷயம் உனக்கு? அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம பக்கத்து ஊரில் ஒரு பெரிய வீட்டுக்காரங்க இருக்காங்கல்ல, அவருக்கு 3 பசங்க. அதில் பின்னாடி நிற்கிறாருல, அவர் வந்து கடைசி மகன். அப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. மூத்த பையலுக்கு வந்து வரன் பார்த்துட்டு இருக்காங்க, ஒன்றும் அமைய மாட்டேங்குது. சரி, இந்த ஊரில் ஒரு பொண்ணு இருக்குண்டாங்க, அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோமா. இந்த வீட்டு பிள்ளை பேரை சொல்லு, விசாரிச்சு சொல்லி போடலாம். அது என்னமோ உங்க பாட்டி என்னமோ இருக்காங்களாம் கூட, அவங்களுக்கு அம்மா அப்பா இல்லையா அந்த பிள்ளைகளுக்கு. அப்புறம் ரெண்டும் பொம்பளை பிள்ளைண்டாக. ஒரு பிள்ளை பேர் வந்து ராசாத்தியோ என்னமோ சொன்னாங்க. ரெண்டாவது பிள்ளை பேர் சரியா தெரியலையே. ஆனால் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குண்டாக. அதுதான் என்ன ஏது எங்களுக்கு ஒன்றும் புரியலை. அதான் சரி விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தோம். அப்படியா, நம்ம செல்லத்தாய் பேத்திய? அப்படியாம்மா, உங்களுக்கு தெரியுமாம்மா அந்த குடும்பத்தை பற்றி? குடும்பம் எப்படிம்மா? பிள்ளைகளா நல்ல பிள்ளைகளா, குணமான பிள்ளைகளா? அதனாலப்பா குணத்துல தங்கம் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்லை, எல்லா வேலையும் பாப்பாளுக. அப்புறம் அப்பா அம்மா இல்லாமல் வளர்ந்துச்சுங்களா, அதெல்லாம் கஷ்ட நஷ்டம் எல்லாமே தெரியும்ப்பா. பாட்டி தான் வளர்த்தா. பள்ளிக்கூடத்தில் படிச்சாளுக 10வது வரைக்கும். இங்கே இருக்க பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சாளுக. அதுக்கப்புறம் படிக்க வைக்க வசதி இல்லை அந்த அவங்க பாட்டிக்கு. அப்புறம் அவங்க பாட்டிக்கு வயசாச்சு. அப்புறம் இவளுக்கு 2 பேரும் வேலைக்கு போவாளுக, குடும்பத்தை இவளுக்கு தான் பார்த்துக்கிட்டாளுக. நல்ல பிள்ளையப்பா, தாராளமாக கட்டிட்டு போகலாம். அப்படியாம்மா சொல்கிறீங்க, நல்லதா போச்சு. நாங்களும் அந்த மூத்த பிள்ளைக்கு பொண்ணு தேடி பொண்ணு தேடி அலைஞ்சு ஒரு வழியா இங்கே தான் கட்டணும்னு விதி இருந்திருக்கு போலமா. ஆனால் என்ன, அவங்க இனிமேல் எங்கே போறாங்கன்னு தான் தெரியல. என்னம்மா இப்பதான் நல்லதா சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அது முன்னாடி இப்படி ஒரு குண்டை தூக்கி போறீங்க? அதான் சொன்னேன்லப்பா, எங்க ஜமீன்தார் ஐயா இறந்து போயிட்டாரு, இங்க இருக்கவங்க எல்லாம் காலி பண்ண சொல்லிட்டாங்கன்னு. அதுல அவங்க குடும்பமும் ஒண்ணுயா. அதுக்கப்புறம் 2 பொம்பளை பிள்ளை வச்சுட்டு அவ எங்க போறான்னு தெரியல, கேட்டாதாயா தெரியும். வேற யாரும் இல்லை, அந்த பக்கத்துல உட்காந்து அழுதிக்கிருக்கா அவர், அவதே. ஓ அப்படியா, சரிம்மா, நானும் அவங்க வீட்டில் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்து பதில சொல்றேம்மா. ஆனா ஒன்னியா, நல்ல பிள்ளைகளுக கட்டிட்டு போனீங்கன்னா உங்க குடும்பம் நல்லா இருக்கும், அவ்வளோதான். சரிம்மா சரிம்மா, உங்க வீட்டில் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேம்மா. ம் சரியா.
என்ன நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காக?
என்னன்னு பார்ப்போம். என் பிள்ளைகள் என்ன நேரில் பார்க்கலையில, பார்த்துட்டு என்னன்னு முடிவு பண்ணுவோம். என்னடி ரசத்தி, அவன் எங்க தெய்வான எங்க?
என்னது ராசாத்தியா? அண்ணே அங்க பாருங்க, அவங்க தான் ராசாத்தி போல.
ஏரியா ஏரியா என்னன்னு கேட்போம்.
அத்தாளி என்ன அழகா இருக்காங்க. இவங்களா எங்க அண்ணனுக்கு வரப்போற அண்ணி? சூப்பரா இருக்காங்களே. இதை மொத்தம் அம்மாட்ட சொல்லணுமே.
இந்தா பக்கத்தில் இருக்க அண்ணாச்சி கடைக்கு போயிருக்காத்தா. போயிட்டாளா அவ? அவ பொறுக்கி திங்காம இருக்கவே மாட்டா. சரி, நீ இப்போ என்னத்துக்கு அழுகுற?
வேற எதை நினைச்சு அழுவா? இங்க இருந்து போறதை பத்தி தான் அழுதுகிட்டு இருக்கா.
உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதாத்தா?
நல்லா சொல்லுத்தா, ஒன்றும் கேட்க மாட்றா இவ. அப்பயே இருந்து உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிருக்கா.
சரி சரி, வா வீட்டுக்கு போகலாம், சாப்பிடலாம். மங்கம்மாத்தா நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
இல்லம்மா, நான் அப்பயே சாப்பிட்டேன். உன் ஆத்தால மட்டும் கூட்டிட்டு போ.
உங்களுக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்பு தான் வச்சுருக்கேன், வாங்க ஒரு வாய் சாப்பிட்டு போகலாம்.
ஓ அப்படியா, சரி சரி, வரேன் வரேன்.
கருவாட்டு குழம்புன்னு நீ வாரேன்றவர்.
இந்தாடி, அழுதுகிட்டே நீ திட்டிக்கி இருக்காத, அப்புறம் சாப்பிட்றது என் உடம்புல ஒட்டாம போயிட போகுது.
ஆமாம், உங்களை திட்டுறாங்களாக்கும். சரி, முத அழுகிறத நிப்பாட்டு.
இப்போ பாருத்தா எப்படி அழுகை நிப்பாட்டுறேன்னு மட்டும். ஏய் இந்தாடி, உன் பேத்தியில பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கடி, எந்திரிடி. இப்படி அழுதுக்கு இருந்தா வேணான்னு சொல்லிட்டு போயிட போறாங்க.
என்னடி சொல்லிக்கிருக்க, உண்மையாவா?
ஆமாம் ஆமாம், அந்த பக்கத்தில் நிற்கிறாருல தரகரு, அவர் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அந்த பக்கத்தில் நிற்கிறாப்புல தம்பி, அவங்க அண்ணனுக்கு தான் உன் பேத்தியை மொதல் பேத்தி கேட்க வந்திருக்காங்க. சரி பொண்ணு எப்படி என்ன இதுன்னு விசாரிச்சு போலான்னு வந்தாங்க. என்கிட்ட தான் கேட்டாங்க. நல்ல விதமாக சொல்லியிருக்கேன். இப்போ அழுதுகிட்டே இருந்தேன்னா என்னத்தை சொல்ல? எந்திரிடி மொத.
என்னடி சொல்கிற, உண்மையாவா சொல்கிற?
ஆமாம் ஆமாம், உண்மையத்தையும் சொல்கிறேன்.
சரி, நான் முன்னாடி போய் காப்பி தண்ணி போட்டு பலகாரம் ஏதாவது சுடுறேன். நீ இவங்களை பேசுகிற மாதிரி அப்படியே பேச்சு வாக்கில் அப்படியே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, சரியா?
அம்புட்டு தானே, இப்போ எப்படி கூட்டிகிட்டு வரேன்னு மட்டும் பாரு.
சரி சரி, அப்போ நான் முன்னாடி போகிறேன்.
ம் ம், உன் பேத்தியும் கூட்டிகிட்டு போ.
சரி வாத்தா, முன்னாடி போய் சாப்பிட போகலாம், அவள் பின்னாடி வருவா. என்ன இன்ன வரைக்கும் அழுதுட்டு இருந்த கிழவி இப்படி ஈன்னு சிரிச்சுக்கிருக்கு, என்ன விஷயமா இருக்கும்? ரெண்டு கிழவி குசு குசுன்னு பேசிச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த கிழவி சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன ஏதுன்னு தெரியலையே. முத இதை கண்டுபிடிக்கணும். முத இந்த ரெண்டு கிழவியையும் பேச விடக்கூடாது, பேசுச்சுனாலே அவ்வளவே. ம் சரித்தா, வா போகலாம்.